ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான காலை வணக்கம். நாம நம்மளுடைய சேனல்ல தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில இந்த பதிவுல என்ன பார்க்க போறீங்க அப்படின்னா, நவம்பர் மாதம் முப்பதாம் தேதி, அதாவது நவம்பருடைய இறுதிக்குள்ள நடக்கக்கூடிய பல்வேறு விதமான கிரக மாற்றங்களானது என்ன மாதிரியான பலன்களை எல்லாம் மிதுன ராசி நேயர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்க இருக்கு, என்னென்ன விஷயங்கள் உங்களுக்கு அடுத்தடுத்து நிகழப்போகுது அப்படின்றத பற்றி தான் தெரிஞ்சுக்க போறீங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனை உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில மாற்றங்கள் எப்படி ஏற்படுது அப்படின்றத தெரிஞ்சுக்க முடியும்னா அந்தந்த மாதத்தில் நிகழக்கூடிய கிரகநிலைகளை பொறுத்து தான் அமையும். ஸோ அதனால் ஜோதிடத்துக்கு ரொம்ப முக்கியமானது அப்படின்னா கிரகங்கள் தான். இந்த கிரகங்களை வச்சு தான் ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்குமே பலன்களானது சொல்லப்படுது. அதுக்கு முதல்ல எல்லாருக்குமே வந்து உங்களுடைய ராசி என்ன, நட்சத்திரம் என்ன அப்படின்றது கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும். ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா பிறப்பு ஜாதகம் வச்சுருப்பாங்க, ஒரு சிலருக்கு பிறப்பு ஜாதகமே இருக்காது. ஸோ பிறப்பு ஜாதகம் இருக்கக்கூடியவங்க உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை நீங்கள் பார்க்கறது ரொம்ப நல்லது. ஏன்னா நம்ம பார்க்கக்கூடியது எல்லாமே ஒரு பொது பலன்கள் தான். இது அறுபதுலேருந்து ஒரு எழுபது சதவீதம் பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு ஒத்து போகும். மீதம் இருக்கக்கூடிய விஷயங்களை உங்களுடைய ஜனனகால ஜாதகம் தான் வந்து தீர்மானிக்கும். அதே போல் இந்த ஜாதகமே இல்லை எனக்கு அப்படின்றவங்க நாங்கள் எப்படி பார்த்து தெரிஞ்சுக்கிறது அப்படின்னு கவலையோடு இருக்கீங்க அப்படின்னா அந்த கவலையெல்லாம் விட்டுடுங்க. மறக்காமல் நம்ம ஸ்க்ரீனில் ப்ளே ஆகிட்டு இருக்கக்கூடிய இந்த நம்பரை நோட் பண்ணிக்கோங்க. அவங்க கேட்டிருக்கக்கூடிய டீட்டெயில்ஸ் எல்லாம் நீங்கள் சென்ட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கான பலன்களை அவங்களே பார்த்து சொல்லிடுவாங்க. மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒருவருடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய ஒட்டுமொத்த விஷயங்களையும் நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக ஜனனகால ஜாதகம் முக்கியமானது. ஏன்னா ராசியை தாண்டி நம்ம நிறைய விஷயங்கள் இருக்குது. அதெல்லாம் வச்சு பார்க்கும் பொழுது தான் ஒருவருக்கு நடக்கக்கூடிய விஷயத்த முழுமையாக வந்து தெரிஞ்சுக்க முடியும். இதிலிருந்தே ஒவ்வொருத்தருக்குமே ஜனனகால ஜாதகம் எவ்வளவு முக்கியமானது அப்படின்றது தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ உங்ககிட்ட ஜனனகால ஜாதகம் இருக்கா இல்லையா அப்படின்னு மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இப்போ வாங்க நமக்கு மிதுன ராசி நேயர்களுக்கு இந்த டைம் எப்படி இருக்குது அப்படின்றத பார்த்துடலாம். இந்த நவம்பர் மாதத்தினுடைய இறுதிக்குள்ளே பார்த்தீங்கன்னா நிறைய கிரகங்களுடைய மாற்றங்களானது ஏற்படுது. அதுவும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா குரு பகவான் கடகராசியில உச்ச பலத்தோட வக்ரமாக போறாரு. மேலும் பார்த்தீங்கன்னா இவர் பத்தொன்பதாம் தேதியிலிருந்தே மிதுன ராசிக்கு வந்து பயிற்சியும் ஆக போறாரு. ஸோ இது மட்டும் இல்லாமல் இவர் அங்கேயும் வக்ரகதியில தான் இருக்க போறாருங்க. சுக்கிரனும் உங்களுக்கு விருச்சிக ராசிக்கு வந்து போக போறாங்க. செவ்வாயும் வந்து தனுசு ராசிக்கு வந்து இருபத்தி ஒன்றாம் தேதிக்கு அப்புறமா தான் வந்து பயிற்சி ஆகிறாரு. ஸோ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இது இதுக்கப்புறமா நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு நிறைய மாற்றங்களோட தான் வந்து இருக்க போகுது. நிறைய யோகங்களானது கிடைக்க போகுது அப்படின்னே சொல்லணும். இந்த யோகங்கள் எல்லாம் எப்படி இருக்குது, எதன் மூலமாக கிடைக்குதுன்னா கிரகநிலைகள் தான். சுக்கிரன் செவ்வாய் ரெண்டுமே வந்து தங்களுடைய ஆட்சி பலத்தை விட்டுட்டு பயிற்சியாக போகிறாங்க. அதே போல் சூரியன் தனுசு ராசியில் வந்து பயணிப்பார். புதன் பகவான் பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசிக்கு வந்து போயிடுவார். சனி பகவான் வக்ர நிவர்த்தியும் ஆக போகிறாரு. அதோடு மட்டும் இல்லாமல் புதன் சுக்கிரனுடைய சேர்க்கையினால மதனராஜ கோபால யோகத்தையும் வந்து கொடுக்குவாங்க. ஸோ சூரியனும் செவ்வாயும் வந்து இணையறாங்க. இது பார்த்தீங்கன்னா மகா யோகம் அப்படின்னு சொல்லுவாங்க.
அதோடு சுக்கிரன் செவ்வாயினுடைய சேர்க்கையினால பிருகுமங்கல யோகமும் உருவாக போகுதுங்க. சுக்கிரனும் சூரியனும் இணைந்து சுக்கிர ஆதித்ய யோகத்தை கொடுக்குறாங்க. இப்படி பார்த்தீங்கன்னா வரக்கூடிய நிறைய யோகங்களானது மிதுன ராசி நேயர்களுடைய வாழ்க்கையிலையுமே நல்ல ஒரு மாற்றங்களை வந்து கொடுக்குற மாதிரி தான் இருக்குது. இந்த மாற்றங்கள் எப்படி இருக்குது, என்னென்ன விஷயங்கள் எப்படிலாம் நடக்க போகுது அப்படின்றத தொடர்ந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் எங்கேயுமே ஸ்கிப் பண்ணிடாமல் தொடர்ச்சியாக பார்த்து பயன்பெறுங்க. மிதுன ராசி ராசி மண்டலத்தில் மூன்றாவதாக இருக்கக்கூடிய ராசி மிதுன ராசி நேயர்களுடைய ராசி அதிபதி கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அஞ்சாவது வீட்டில் தான் இருக்கிறாரு. அதிர்ஷ்டம் தரக்கூடிய இடத்துல இருக்கிறாரு. அதனால உங்களுடைய தேவைகள் எதுவாக இருந்தாலுமே முடிஞ்ச அளவுக்கு வரக்கூடிய நாட்களில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா நவம்பரோட இறுதிக்குள்ளேயே வந்து நடத்தி முடிச்சுக்கோங்க. அதுக்கு மேலே ஆறாவது வீட்டுக்கு வந்து போயிடுவாங்க. அப்படி போகும் பொழுது வீடு, மனை, சொத்துக்கள், வண்டி வாகனங்கள் இது சார்ந்த விஷயங்கள், சுய தேவைகள், முக்கியமான நபர்களை சந்திக்கிறது, இது மாதிரியான விஷயங்கள் எல்லாம் இது வைக்க வேண்டாம். எல்லாத்தையுமே வந்து முன்னாடியே முடிக்க பாருங்கள். ஏன்னா இது எல்லாமே நீங்கள் முன்னாடியே செஞ்சு முடிக்கிறதா உங்களுக்கு ரொம்ப நல்லது. ஆறாவது வீட்டுக்கு உங்களுடைய ராசி வந்து மாற போகிறதுனால ஆரோக்கியம் சார்ந்த பிரச்சனைகளானது ஏற்படுறதுக்கும் வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. ஸோ ஆறாவது வீட்டுக்கு உங்களுக்கு கிரகநிலைகள் வந்து மாறுறதுனால கடன் சார்ந்த விஷயங்கள், வேலை சார்ந்த பிரச்சனைகள் இதெல்லாம் வந்து கொடுப்பாங்க. அதனால் மிதுன ராசிக்காரங்க கொஞ்சம் உஷாராக இருக்கணும். இந்த டைமில் கடன் வாங்கக்கூடாது. ஒருவேளை நீங்கள் கடன் வாங்குறீங்க அப்படின்னா அதன் மூலமாக உங்களுக்கு பாதிப்புகளானது ஏற்படும். ஒருவேளை வேலையை மாற்றணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கக்கூடியவங்களா இருக்கீங்க அப்படின்னா இந்த டைமில் வேலையை நீங்கள் மாற்றிக்கலாம். கண்டிப்பாக வேலையில் மாற்றம் நிச்சயம் கிடைக்கும். வேலையாட்கள் மூலமாக உங்களுக்கு அப்பப்போ மனசில் குழப்பமானது ஏற்படும். அது ஏன் எதுக்கு அப்படின்னே தெரியாது. அந்த மாதிரியான ஒரு குழப்பங்கள் எல்லாம் உருவாகும். தாயோட ஆரோக்கியம், உங்களுடைய ஆரோக்கியத்தில் கொஞ்சம் குறைபாடுகளானது வரலாம். அப்பப்போ அவங்களுக்கு சின்ன சின்ன ஹெல்த் இஷ்யூஸ் எல்லாம் வரலாம். ஸோ ரெண்டு பேருமே வந்து பார்த்து கவனமாக இருங்க. மேலும் மிதுன ராசி அன்பர்கள் இந்த காலகட்டங்களில் புதுசாக வீடு கட்டி முடிக்கிறதுக்கான அமைப்புகள் இருக்குது. நாலு கூடையவர் ஆறாவது வீட்டில் இருக்கிறாரு. எப்படின்னா நீங்கள் கடன் வாங்கியாவது வீடு கட்டுவீங்க. உங்களுக்குன்னு ஒரு சொந்த வீடு இருக்கணும் அப்படின்ற ஒரு ஆசை இருக்கும். சொந்த வீடு கட்டிகிட்டு இருக்கக்கூடியவங்க பாதியிலே வந்து நின்றுட்டுருக்கு, அதுக்கப்புறம் செய்ய முடியாமல் தவிச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக இதெல்லாமே வந்து சரியான நேரம். கடன் வாங்கியாவது நீங்கள் வீடு கட்டலாம் அமைப்பு இருக்குது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மூன்றாம் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் ஆறாவது வீட்டில் இருக்க போகிறாங்க. ஸோ சூரியன் ஆறாவது இடத்துல தனுசு ராசிக்கு போகக்கூடிய நேரத்தில் உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே வந்து கை கொடுக்கும். ஸோ மிதுன ராசி நேயர்களும் என்ன செய்யணும் அப்படின்னா நல்ல முயற்சிகளை வந்து எடுக்கணும். எந்த ஒரு வாய்ப்பையும் வந்து நழுவ விடக்கூடாது. அதிகமான முயற்சிகளை போட்டாவது நீங்கள் வேலை செய்யுங்க. எப்படியாவது நீங்கள் வேலை செய்யணும். வேலை செஞ்சீங்க அப்படின்னா மட்டும்தான் அதன் மூலமாக உங்களுக்கு அனுகூலம் கிடைக்கும். ஒன்றுமே செய்யாமல் வீட்டிலே இருந்தீங்கன்னா எதுவுமே வந்து நடக்காது. ஸோ எதையுமே வந்து சாதிக்கணும் அப்படின்ற ஒரு நல்ல ஒரு நேரம் இருக்குது. ஸோ சாதிக்கிறதுக்கு உங்களுக்கு தைரியம் கண்டிப்பாக இருக்கணும். தைரியமாக வந்து வெளியே வந்து செய்யுங்க, இறங்கி செய்யுங்க. அப்போ தான் எல்லாமே உங்களுக்கு வெற்றியாக முடியும். இது மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை நீங்கள் மாற்றங்களை கொண்டு வாங்க. நிறைய விஷயங்கள் உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக நடக்கும். ஐந்து பன்னிரெண்டாம் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் பார்த்தீங்கன்னா அஞ்சாவது வீட்லேயே இருக்கிறாரு. அதோடு பார்த்தீங்கன்னா பத்தாவது வீட்லேயும் வந்து இருக்க போகிறாரு. ஸோ இந்த மாதிரி அஞ்சு பத்தில் இருக்கிறதுனால குலதெய்வம் உங்களுக்கு நல்ல ஒரு அருள்பாலிக்கும். குலதெய்வம் உங்களுக்கு எப்போதும் கூடயே இருக்கும். குலதெய்வத்தினுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும். குலதெய்வம் உங்கள் கூடயே நின்று எல்லாத்தையும் வந்து செய்து முடிப்பாங்க. நீங்கள் செய்யக்கூடிய எல்லா செயல்களுமே உங்களுக்கு சாதகமாக முடியறதுக்கு அவங்களுடைய அருட்பார்வை உங்களுக்கு வந்து கிடைக்கும். அவங்க தான் உங்களை வழி நடத்துவாங்க, நல்லபடியாக வழி நடத்துவாங்க. நீங்கள் என்னெல்லாம் செய்யணும்னு நினைக்கிறீங்களோ, பயந்து இது வரைக்கும் செய்யாமல் ஒதுங்கி போனீங்களோ, அது எல்லாத்தையுமே சிறப்பாக செய்யலாம். எல்லாத்துக்குமே உங்களுக்கு யார் துணை இல்லைனாலும் உங்களுடைய குலதெய்வத்தினுடைய அருள் இருக்குது. அதனால் நீங்கள் பயப்படாதீங்க. மிதுன ராசிக்காரங்க யாராவது இந்த பதிவு பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா மனசார உங்களுடைய குலதெய்வத்தை பிரார்த்தனை செய்துட்டு உங்களுடைய குலதெய்வத்தினுடைய பேர் என்ன அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா அவங்களுடைய ஆசி தான் உங்களுக்கு வரக்கூடிய நாட்கள் முழுக்க வழி நடத்த போகுது. நீங்கள் நினைக்காத விஷயங்களை நடத்தி கொடுக்கறதுக்கும் நீங்கள் நினைக்கக்கூடிய விஷயங்களை நடத்துறதுக்கும் அவங்க தான் வந்து உங்களுக்கு துணையாக இருக்க போகிறாங்க. அதனால் கண்டிப்பாக வழிபாடு செய்யுங்க. இந்த டைமில் மறக்காமல் டைம் இருந்தால் குலதெய்வத்தினுடைய ஆலயத்துக்கு போய் வழிபாடு செய்துட்டு வாங்க. ரொம்ப நல்ல மாற்றம் கிடைக்கும். அதே போல் மிதுனராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டங்களில் குழந்தைகள் சார்ந்த விஷயத்துலலாம் நல்ல கவனம் இருக்கணும். குழந்தைங்க ஒற்றுமை சார்ந்த விஷயங்கள் எல்லாமே வந்து சூப்பராக நடக்கும். ஸோ அண்ணன் தங்கச்சி இருக்காங்க, அக்கா தம்பி எல்லாம் அடிச்சிட்டு இருக்காங்க, பேச்சுவார்த்தை இல்லாமல் இருக்காங்க, குழந்தைங்க ஒன்றோட ஒன்று பேச மாட்டேங்கிறாங்க அப்படின்ற சங்கடம் எல்லாம் மாறப்போகுது. ஸோ அவங்க எல்லாருமே பார்த்திங்கன்னா எப்போதும் ஒற்றுமையாக இருக்கக்கூடிய ஒரு யோகம் கிடைக்கும். ஒரு சிகிச்சை எடுக்கிறீங்க அப்படின்னா அதை எல்லாத்தையுமே முடிஞ்ச அளவுக்கு முன்னாடியே முடிச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா நீங்கள் செய்கிறது வந்து உங்களுக்கு அந்த அளவுக்கு பயன் கொடுக்காது. ஏன்னா பன்னிரெண்டாம் அதிபதி ஆறாவது வீட்டுக்கு வரும் பொழுது ஒரு சில மாற்றங்கள் ஆனது ஏற்படும். வெளிநாட்டு பயணங்கள் ஆனது போகிறதுக்கான வாய்ப்புலாம் கூட இருக்குது. அதனால் உங்களுடைய சிகிச்சையை நீங்கள் தொடர முடியாமல் கூட போகலாம். வெளிநாட்டில் வேலை கிடைக்கலாம். வெளிநாட்டில் இருந்து சொந்த வேலைக்கு வரத்துக்கான வாய்ப்புலாம் இருக்குது. ஸோ இந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு வந்து கண்டிப்பாக வந்து நடக்கும். இது மட்டும் இல்லாமல் ஒரு சில விஷயங்களில் மட்டும் நீங்கள் கவனமாக இருக்கணும். அந்த விஷயம் என்னென்ன அப்படின்றத பார்த்துடலாம். அலைச்சல் பயணங்கள் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். இருந்தாலும் நீங்கள் வந்து பயப்படாதீங்க. ஏன்னா இந்த அலைச்சலும் பயணமும் தான் உங்களுக்கு வெற்றிகளை கொடுக்க போகுது, உங்களுடைய தேவைகளை நிறைவேற்றி கொடுக்க போகுது, நல்ல பலன்களை எல்லாம் கொடுக்க போகுது. அதனால் எதையுமே வந்து அவாய்ட் பண்ண வேணாம். குழந்தை சார்ந்த விஷயங்களும் ரொம்ப சூப்பராக இருக்கிறதுனால தைரியமாக இருக்கலாம். ஒரு சில சின்ன சின்ன விஷயங்கள்ல அப்பப்போ நீங்கள் கவனமாக தான் இருக்கணும். அசால்ட்டாக இருக்கக்கூடாது. செவ்வாய் பார்த்தீங்கன்னா உங்களுடைய லக்கணத்திற்கு ஏழாவது வீட்டுக்கு வந்து வரப்போகிறாரு. இந்த காலகட்டம் மிதுனராசி என்பவர்களுக்கு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா எழுபது சதவீதம் நல்ல பலன்கள் தான் கிடைக்க போகுது. யோகம் நிறைய இருக்குது. வேலையாக இருக்கட்டும், பணமாக இருக்கட்டும், லாபமாக இருக்கட்டும், இது போன்ற விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். நீங்கள் எந்த விதமான கவலையுமே வந்து பட தேவையில்லை. இது மாதிரி நிறைய மாற்றங்கள் தான் உங்களுக்கு வந்து இப்போ நடக்க போகுது அப்படின்னு சொல்லணும். நல்ல ஒரு வரன் கிடைக்குங்க. திருமணமாகாமல் இருக்கக்கூடியவங்களாம் கவலையை விட்டுடுங்க. ஏன்னா குரு பகவான் ராசிக்குள்ளே வக்ரகதியில் வரப்போகிறாரு இல்லையா, அதனால நல்ல வரன் கிடைக்கும். குறை சொல்கிறதெல்லாம் குறைச்சிக்கோங்க. வரன் தேடுங்க.
என்ன கிடைக்குதோ அதை வந்து ஏற்றுக்கோங்க. குரு பகவானே உங்களுக்கு பத்தாம் அதிபதியாக இருக்கிறாரு. தொழில் சார்ந்த விஷயங்களில் முன்னேற்றத்தை கொடுப்பாரு. நிறைய கிளைகளை ஏற்படுத்தி கொடுப்பாரு. உங்களுடைய தொழிலை விரிவாக்கம் பண்ணி கொடுப்பாங்க. ரெண்டு வருமானங்கள் வரக்கூடிய யோகம்லாம் இருக்குது. ஸோ இதெல்லாமே நீங்கள் செய்யக்கூடிய செயல்களை பொறுத்து தான் அமைய போகுது. அதாவது சனி பகவான் வேற இந்த டைமில் வக்ர நிவர்த்தியாக போகிறாரு. சனி பகவான் வக்ர நிவர்த்தி ஆகிறது மிதுனராசிரியர்களாகிய உங்களுக்கு பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க நல்லது, நல்ல பலன்கள் மட்டுமே வந்து கொடுக்க போகிறாரு. சனி கொடுக்க எவர் தடுப்பார் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால சனி பகவான் கொடுக்கறத யாராலையும் தடுத்து நிறுத்த முடியாது. அவர் கொடுக்கணும்னு நினச்சிட்டாரு அப்படின்னா அள்ளி அள்ளி கொடுப்பாரு. ஸோ வள்ளல் தான் அவரும். அவரை பார்த்து பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இப்போதைக்கு சனி பகவான் வக்ர நிவர்த்தி ஆகிறது மிதுனராசி நேயர்களுக்கு ஒரு மிகப்பெரிய டேர்னிங் பாயிண்ட் அப்படின்னு சொல்லலாம். நல்ல ஒரு அதிர்ஷ்டம் கிடைக்கும். சனி ஜாதகத்தில் வக்ரமாக இருக்கிறாரு அப்படின்ற பட்சத்தில் ஒரு சில நேரங்களில் செலவுகள் ஏற்படும். வக்ரமாக இல்லாமல் இருக்கார் அப்படின்னா திடீர் வருமானம், திடீர் பணவரவு, திடீர் அதிர்ஷ்டம், அப்பா மூலமாக நிறைய உதவிகள், இது எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இது இப்படி பார்த்தீங்கன்னாவே நிறைய விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக தான் நடக்க போகுது அப்படின்றத பார்த்துருப்பீங்க. ஆனால் இந்த டைமில் நீங்கள் கண்டிப்பாக கடன் வாங்கவே கூடாது. யார்கிட்டையும் கடன் வாங்காதீங்க. இருக்கிறத வச்சு உங்களுடைய வாழ்க்கையை வந்து நடத்துங்க, அதுவே போதும். இது ஒன்றை மட்டும் நீங்கள் மறக்காமல் செஞ்சிட்டீங்க அப்படின்னா எல்லாமே உங்களுக்கு நல்லபடியாக நடக்கும். இந்த பதிவில் மிதுனராசி நேயர்களாகிய நீங்கள் உங்களுக்கு அடுத்தடுத்து நிகழக்கூடிய விஷயங்கள் எப்படி இருக்குது அப்படின்றத பார்த்து தெரிஞ்சிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களோட மற்றும் ஒரு தலைப்பில் சந்திக்கலாம்.